பரிசுத்த ஆவியானவருடைய வருகையின் மாசம் இந்த மாசம் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல உங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் காத்திருந்த யாவர் மேலும் பொழியப்பட்டார். அதை நினைவு கூறும்படியாக இந்த மாதத்தை நாங்கள் தியானிக்கிறோம். அவருடைய வருகையை குறித்து தியானிக்கிறோம். எப்படியாக கிறிஸ்துமஸ் என்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து தியானித்தோமோ அதே போலவே அந்த பரிசுத்த ஆவியானவர் திருத்துவ தெய்வங்களின் ஒரு நபராக இருக்கிறபடியால், அவர் ஒரு தெய்வமாக இருக்கிறபடியால் அவர் பொழியப்பட்டார். எங்கள் ஆண்டவராகிய இயேசு பரலோகத்துக்கு எழு எழுந்தருளி போய் அவர் தன்னுடைய ஆவியை காத்திருந்த யாவர் மேலும், யாரெல்லாம் அவரை விசுவாசித்து அவர் மேல நம்பிக்கை வைத்தார்களோ, அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல நம்பிக்கை வைத்தார்களோ, அவர்களை விசுவா அவரை விசுவாசித்தவர்கள் அனைவர் மேலும், அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர் அனைவர் மேலும் அந்த ஆவியானவர் பொழியப்பட்டார். அந்த ஆவியானவர் யாரு? அதுதான் இறைவனுடைய காற்று, இறைவனுடைய சுவாசம், the spirit of God என்று சொல்லப்படுகின்ற ஆண்டவருடைய வல்லமை, அதிசயம் செய்கின்ற வல்லமை, ஆச்சரியமான காரியங்களை நிறைவேற்றி முடிக்கின்ற அந்த வல்லமையை ஊற்றுகின்ற இந்த மாதத்துல இந்த மண்டலம், இந்த வளிமண்டலம், நீங்க நிற்கிற அந்த அட்மாஸ்பியர், இதை கேட்கின்ற அந்த அட்மாஸ்பியர், இந்த மாதம் முழுவதுமாக இந்த சத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுது நீங்க நினையுங்க, எது பலவீனப்பட்டிருந்ததோ, எது குறைவுபட்டு போயிருந்துச்சுதோ, எது முடியாதென்று இருந்துச்சுதோ, எது கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறதோ, எதை நீங்க செய்ய நினைத்து தோற்று போயிருக்கிறீர்களோ, எது என்னுடைய பலத்துக்கு நான் முழுமையாக நான் செய்து விட்டேன், எனக்கு தெரிந்த புத்திக்கு நான் இயங்கி விட்டேன், நான் செய்ய வேண்டியது எல்லாவற்றையும் நான் செய்து விட்டேன், இறைவனுடைய பேரினால் கூட நான் சில காரியங்களை நான் தொடங்கி நான் தோற்று போயிருக்கிறேன், இன்னும் ஒரு காரியம் கைகூடையில, இன்னும் முடிவு தெரியவில்லை என்று சொல்லி ஏங்கி தவித்து போயிருக்கின்ற எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பலமும் அல்ல, பராக்கிரமமும் அல்ல, நீங்கள் அறிந்தது அல்ல, நீங்கள் எடுக்கிற முயற்சி அல்ல, நீங்கள் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு செய்யணும் என்று சொல்லி நினைத்து ஏதோ ஒன்று செய்கிற காரியம் அல்ல, ஏதோ உங்களுக்கு தெரிந்த விதத்தில் செய்கின்ற ஊழியம் அல்ல. அவருடைய வல்லமை வரும் பொழுது, அவருடைய கிருபை பொழியப்படும் பொழுது, பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது சகலதும் உங்களுக்கு கைகூடும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, இறைவனுடைய ஆவியானவர் உங்கள் மேல வரும் பொழுது உங்களுக்கு நடக்க கூடாத காரியங்கள், முடியாத காரியங்கள், தோற்று போன காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் என்று சொல்லி சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர், வல்லமை உள்ள தேவன் எங்களுக்கு வாக்குரைக்கிறார். அதனால நீங்கள் சோர்ந்து போக போவதில்லை, சலித்து போவதில்லை. இந்த மாதம் முதலாவது நாள் இந்த நான் சத்தத்தை நான் கேட்கின்றேன். ஏனென்றால் நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட பட்டது போல என்ன எதை குறித்து நாங்கள் தியானிக்கிறோமோ அதை தியானிக்கும் பொழுது அதற்கு தேவையான அந்த வல்லமை, அதற்கு தேவையான அபிஷேகம், அதை செய்து முடிக்கின்ற அந்த மிராக்கிள் ஒர்க்கிங் ஃபோர்ஸ், அந்த அற்புதங்களை நடப்பிக்கின்ற அந்த சக்தி அந்த இடத்துல வந்து நிழலிடுகிறது. அதனால் நான் ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன், பரிசுத்த ஆவியானவர் யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்டு என் ஆவியானவரே என் மேலே நீர் பொழிந்தருளுவீராக என்று சொல்லி நீங்கள் காத்திருக்கும் பொழுது உங்கள் மேலே பொழியப்படுகின்ற பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது நான் கடவுளுடைய ஆவியை பெற்று, கடவுளுடைய சக்தியை பெற்று எனக்கு இந்த மாதத்தின் முடிவில் எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும், இந்த மாதத்தின் முடிவில் எனக்கு ஒரு சாட்சி கிடைக்கும், இந்த மாதத்தின் முடிவில் நான் நினைக்கின்ற ஒரு காரியத்தில் ஒரு காரியத்துக்கு ஒரு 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 விடை கிடைத்திருக்கும் என்ற ஒரு நற்செய்தியை நீங்கள் கேட்பீர்கள் என்ற ஒரு விசுவாசத்தோடு கூட இந்த வார்த்தையை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வார்த்தையை நான் பேசுகிறேன். இதற்கு தேவையானது என்ன? எதிர்பார்ப்பு, காத்திருப்பு. என் ஆண்டவராகிய இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன், உம்முடைய ஆவியை நீர் பொழிந்தருளுவீராக. நாங்கள் இவ்வளவு காலமும் நாங்கள் கேட்டு சலித்து போயிட்டு என்னத்தை நாங்கள் கேட்டோம்? என் ஆண்டவரே எனக்கு இதை தாரும், இந்த நிலத்தின் பிரச்சனையை முடித்து தாரும், என்னுடைய மகன் மகளுடைய குடும்பத்துடைய தேவைகளை சந்தியும் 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 கேட்டு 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 நாங்கள் சில வேளை நாங்கள் சலித்து போயிருக்கலாம், காலங்கள் போயிருக்கலாம். ஆனால் இன்றைய நாளில் இருந்து இந்த முப்பது நாளும் நீங்க கேட்க போறீங்க. என்ன கேட்க போறீங்க? என் ஆவியானவரே என் மேல ஊற்றும். எனக்கு சில ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா, இது என்ன இவர் ஆவியானவர் என்று சொல்றார், இது என்ன ஒரு ஆவியோ, இது ஒரு கோஸ்டோ என்றது போல உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும். அதாவது உங்களை அறி கிறிஸ்துவை அறியாதவர்கள் அல்லது கொஞ்சம் அறிந்தவர்கள் உங்களுக்கு அப்படியான ஒரு வரும். நீங்கள் கேளுங்க, பரிசுத்த ஆவியானவரே நீர் யார், இந்த மனுஷன் சொல்லுகின்ற இந்த ஆவியானவர் நீர் யார் என்று சொல்லி நீங்க கேளுங்க. அல்லாவிட்டால் நீங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இந்த இணைப்புல கலந்து கொள்ளுங்க, ஜூம் இணைப்புல கலந்து கொள்ளுங்க, யூடியூப்ல உள்ள செய்திகளை நீங்கள் தினந்தோறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் கேளுங்க. அதற்குரிய விளக்கங்களும் அவர் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆண்டவரே உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார். நீங்க கேட்க வேண்டிய காரியம் ஜெபம் அல்ல. என் ஆண்டவர் நீர் எனக்கு தேவை, இயேசுவே நீர் எனக்கு தேவை, பரிசுத்த ஆவியான் நீர் எனக்கு தேவை என்று சொல்லி பரலோக ராஜ்யத்தை நீதியையும் நீங்கள் தேடும் பொழுது, என் ஆண்டவராய் இயேசுவை நீங்கள் அதிகமாய் தேடும் பொழுது, பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் அதிகமாய் நீங்கள் வாஞ்சிக்கும் பொழுது, உங்களுடைய என்னுடைய தேவைகள் யாவும் அது இயல்பான ஒரு நிலையில என்னுடைய சக்திக்கு அப்பால் பட்ட விதத்தில், என்னுடைய பலத்துக்கு அப்பால் பட்ட விதத்தில், பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல என்ற ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயிர்ப்பித்த ஆவியானவர் அதன் அதன் காரியத்தை இந்த மாதத்தில் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார்கள் சொல்லி நான் விசுவாசித்து இந்த வேளையில நான் பேசுகிறேன். உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்யட்டுக்கும். ஹல்லேலூயா. ஷேப்ரா தோஷா கட்டல மண்ட பரா ரத்து ரபன மண்டே பிளதுஷ் கட்டல மண்டே பிரதுஷ் கட்டலபா ரெபோகோஸ்கா பிரேகோஸ்கா ரப்ரகாஷி பிரதுஷ் கட்டல மண்டே பிரதுஷ் கட்டலபா. உங்களுடைய பாலங்கள் உடைக்கப்பட்டாயிட்டது. பாலம் என்று பாலம் என்று குறிக்கப்பட்ட காரியம் எது எனக்கு நல்ல காரியங்களை கொண்டு வரும்னு சொல்லி நீங்கள் நினைத்திருந்தீங்களோ, அது ஒரு உறவாக இருக்கலாம், அது ஒரு வெளிநாட்டு வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு நிதி நிலைமையாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம். அந்த பாலத்தை தான் நான் நம்பியிருந்தேன். அந்த பாலம் உடைக்கப்பட்டாயிட்டது. நான் திரும்பி போனால் நான் மரித்து போய்விடுவேன், எனக்கு முடிவே இல்லை என்று சொல்லி நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறீங்க. உடைக்கப்பட்ட பாலம் பலமும் அல்ல, பராக்கிரமும் அல்ல, ஆவியானவருடைய வல்லமையினால் அது சீர்திருத்தப்படுகிறது, அது திருத்தப்படுகிறது, அது புதிதாக்கப்படுகிறது. புதிய ஒரு விதத்தில் அந்த பாலம் கட்டப்படுகிறது. இது இனிமேல் நீங்கள் பழைய விதத்தில் அல்ல என்று ஆவியானவர் வரும்பொழுது முன் நிலைமையில் பார்க்க பின்னிலைமை அதிகமாயிருக்கும். முந்தின ஆலயத்தின் மகிமையிலும் பார்க்க பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும். நீங்க நினைத்தது போல நடக்காது. கர்த்தர் ஆண்டவர் நினைத்ததுபடி, இறைவன் நினைத்தது படி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் ஒரு புதிய காரியம் நிறைவேறும். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, ரேஷோ பிராத்தா நகண்டே பிரதூஷ் கத்தாலபா. சிலர் யோசிக்கிறீங்க, நான் சில எழுதின எழுத்து பிழையாக இருக்கிறது, நான் எழுத வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன், அதை நான் செய்ய முடியலை என்று சொல்லி உங்களுடைய கைகள் எழுதுகிறதை நான் பார்க்கிறேன், எழுத முடியலை என்று சொல்லி நினைக்கிறதை நான் பார்க்கிறேன். மாறாக எழுதின எழுத்துக்கள், உங்களை குறித்து நெகட்டிவாக எழுதின எழுத்துக்கள் எல்லாமே மாற்றி எழுதப்படும். நீங்கள் கடனாளி, நீங்கள் ஒரு நோயாளி, நீங்கள் ஒரு உங்களுடைய பேருக்கு பின்னணியில் என்னென்ன காரியங்கள் ஒரு எதிர்மறையான சூழ்நிலையில் இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் என் ஆண்டவர் மாற்றி அதை எதிர்மாறாக, அதற்கு மாறாக நன்மையான காரியத்தை, ஆசீர்வாதமான காரியத்தை, நீங்கள் ஒரு ஐஸ்வர்யவான், நீங்கள் கடனாளி அல்ல, நீங்கள் நிறைவானவர், நீங்கள் தலையாகனவர்கள், நீங்கள் ஒரு சுகதேகி, நீங்கள் ஒரு ஆசீர்வாதமான ஒரு மனுஷன், நீங்கள் ஒரு ஆசீர்வாதமான சந்ததி. உங்களுடைய பிள்ளைக்குள்ள ஒரு குறைபாடும் இல்லை, உங்களுடைய பிள்ளைக்குள்ள வழங்கா தன்மைகள் இல்லை. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஆடி ஓடி நடமாடி திரிவார்கள். உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். உன் பிள்ளைகள் எல்லாம் உங்களுடைய பந்தியை சுற்றி ஒலிவமர கன்றுகளைப் போல இருப்பார்கள். நீங்கள் கணவன் மனைவிகள் ஆசீர்வாதமாக இருப்பீங்கள். உங்களுடைய வீட்டுக்குள்ள சமாதானம் தரித்திருக்கும் என்று சொல்லி என்னென்ன காரியங்கள் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதோ, என்னென்ன காரியங்கள் தீர்க்க தரிசனமாக பேசப்பட்டிருக்கிறதோ அவை அனைத்தையும் செயல்படுத்தும்படிக்கு, அவை அனைத்தையும் கைகூட பண்ணும்படிக்கு, அவை அனைத்தும் உங்களுடைய கைகளுக்கு முன்பதாக வந்து கிடைக்கும்படிக்கு, அவை அனைத்தையும் உங்களுடைய கண்கள் காணும்படிக்கு, அவை அனைத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கும்படிக்கு என்ற ஆவியானவருடைய வல்லமை, அந்த அக்கினியின் வல்லமை, அந்த பெந்தகோஸ்து நாளில் இறங்கி வந்த ஆண்டவருடைய அக்கினியின் வல்லமை, புறா வடிவில் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த தேவ சமாதானத்தோடு இறங்கி வந்த அந்த ஆண்டவருடைய மகிமை உங்கள் மேல ஊற்றப்படுகிறது. இந்த வேளையில நான் இந்த வேளையில நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அநேகர் மனுஷர்னால் கட்டப்பட்டிருக்கிறீங்க, அநேகர் மனுஷர்னால் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறீங்க. அது வீடாக இருக்கலாம், வேலைத்தலங்களாக இருக்கலாம். அநேகர் தங்களுக்கு இஷ்டமானபடியே நீங்கள் வாழ வேணும், தங்களுக்கு இஷ்டமானபடி தான் நீங்கள் நடமாடி திரிய வேணும் என்று சொல்லி அந்த தீய சக்திகளுடைய கயிறுகளினால நீங்கள் கட்டப்பட்டிருக்கிறத பார்க்கிறேன். அந்த பரிசுத்த ஆவியான அக்கினி என்னென்ன கயிறுகள், என்னென்ன சங்கிலிகள் உங்களை கட்டி இருக்கிறதோ, எந்த மனுஷர்கள், எந்த தீமையானவர்கள், எந்த மாந்திரவாதிகள் உங்களை கட்டி வைத்திருக்கிறார்களோ அதெல்லாம் பொசுகி போகும்படிக்கு, அதெல்லாம் உருகி போகும்படிக்கு. ரேப்ரோகோ ஷாக்கா டூப்ரி யானமான் தேவர தூஷ்கா டலமான் தரபா. பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம்? உங்களுக்கு முன்பதாக பர்வதமா என்று சொல்லப்படுகின்ற மலை போல இருக்கின்ற பிரச்சனைகள், கோலியாத்து போல இருக்கின்ற உங்களை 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 பயமுறுத்தி ஆளுகை செய்கின்ற தீய மனுஷர்கள், தீய மனுஷிகள், தீமையை பிணைக்கின்ற அந்தகார வல்லமையின் கிரியைகளை நடப்பிக்கின்ற தீய மனுஷர்கள் உங்களுக்கு முன்பதாக எம்மாத்திரம்? நீங்கள் தான் தெரிந்து கொள்ளப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட, எண்ணெய் ஊற்றி தெரிந்து கொள்ளப்பட்ட, வேறு பிரிக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினியை பெற்றுக்கொண்ட சந்ததி. இதை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் அதை அவரை உள்வாங்கும் பட்சத்தில் அது எல்லாமே மெழுகு போல உருகி போகும், அது எல்லாம் பொசுகி போகும், அது எல்லாம் மறைந்து போகும். என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ரேப்ரோ கோஷா ராட்டி நிமன் டோரியலா கரபல கஷலமான், நீங்கள் நினையாதது மெட்டாததுமான புதிய காரியங்கள், பெரிய காரியங்கள், அற்புதங்கள், அதிசயங்களை செய்ய என் ஆவியானவர் இறங்கி வருகிறார். உங்களுடைய வீடுகள்ல, உங்களுடைய சூழ்நிலைகள்ல, உங்களுடைய வேலைத்தலங்கள்ல, உங்களுடைய வியாபார ஸ்தலங்கள்ல எத்தனை காரியங்கள் மூடப்பட்டிருக்கிறது, எத்தனை காரியங்கள் கைகூடாமல் இருக்கிறது. நீங்க தொழில் என்று தொடங்கி இது கைகூடாமல் இருக்கின்ற என்ன காரியமாக இருந்தாலும் ஏ ரோ பாஷா ஆண்டி போரை அந்த கே ரேப்ளோ காண்டே பிரதூஸ் கட்டனபா, அதை ரெட்டத்தனியாக ஆசீர்வதனியாக ஆசீர்வதிக்கும்படிக்கு ஆண்டவருடைய வல்லமை இந்த வேளையில ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்கள் கைகளை நீங்க உங்களுடைய தலைமையில வைக்கிற இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் உங்களுடைய சொந்த கையை எடுத்து உங்களுடைய தலைமையில் கைகின்ற வைக்கின்ற நேரத்தில் தேவனுடைய மகிமை ஊற்றப்படும்படியாக நானும் என் கைகளை நான் நீட்டுகிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்மா உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட குடும்பங்கள், தனிப்பட்ட பிள்ளைகளுடைய தலைமையில் என் கைகளை வைத்து பலவீனங்கள், வியாதிகளை கடிந்து போவழியர் என்று கட்டளை, தரித்திரங்கள் தரித்திரங்களை பின்னால கிரியை எல்லா ஆவிகளையும் நான் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால. பிரச்சனைகள் ஆண்டவரே, கண்ட்ரோலிங் ஸ்பிரிட்ஸ் எல்லாத்தையும் நசரேயனாகிய ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுது விடுதலையை தரித்துக் கொள்ளட்டும், இப்பொழுது பரிசுத்த ஆவியானுடைய மகிமையை பெற்றுக் கொள்ளட்டுக்கும், அபிஷேகம் கடந்து வரட்டுக்கும், அபிஷேகம் வல்லமையா ஊற்றப்படட்டுக்கும், தேவனை தங்களுடைய நாவுகள் துதிக்கட்டுக்கும். ஒவ்வொரு நாவுகளையும் பார்த்து நான் கட்டளை கொடுக்கிறேன். இந்த இந்த நாவுகள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாவுகளும் இயேசுவே என்று கூப்பிட்டு உம்மை ஸ்தோத்திரம் பண்ணட்டுக்கும். ஒவ்வொரு நாவுகளும் இந்த வேளையில் தீர்க்க தரிசனம் பேசும்படியாக, ஆண்டவரே நல்ல காரியங்களை பேசும்படியாக இந்த வேளையில் அந்நிய பாஷையின் வரத்தை தரித்துக் கொள்ளவோ பிரே கட்டிஸ் பிரகுண்டாக்கா சிஃப்ரகட்டே பிரதோஷ் கட்டலபா. அந்த வேளையில ஆவியானவரே நீர் ஊற்றுகின்ற வேளையில் ஒவ்வொருவரும் அயல் மொழியை பேசினது போல இந்த வேளையில ஆண்டவரே புதிய பாஷைகளை இந்த நாவுகள் பேசட்டுக்கும், அற்புதங்களை பேசட்டுக்கும், அதிசயங்களை பேசட்டுக்கும், தூதர்களின் பாஷைகளை பேசட்டுக்கும். தேவனை உம்மோடு உறவாடும்படியான பேச்சுக்களை இவர்கள் பேசும்படி அவருடைய நாவுகளுக்கு நான் கட்டளை விடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் கூட இந்த வழி நடத்தும், காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இந்த மாதம் வெற்றியின் மாதம், இந்த மாதம் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்கின்ற மாதம், இந்த மாதம் பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தை அனுபவித்து உமக்குள்ளாய் வளருகின்ற மாசம் என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் அறிக்கையிட்டு என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நேற்று வல்லமையுள்ள நாமத்தையும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக என்று சிந்தின இரத்தத்தின் வல்லமையும் அறிக்கையிட்டு நான் மன்றாடுகிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பானவர்களே, மீண்டுமாய் நான் இந்த முதலாவது நாள், இந்த முதலாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை அபிஷேக எண்ணெய் ஆராதனை. நான் எப்படி நான் இந்த பரிசுத்த ஆவியானவரை பற்றி குறிப்பிட்டேனோ அந்த பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தின் அடையாளமாகிய அந்த எண்ணெயை நாங்கள் அபிஷேகம் பண்ணி எங்கள் மேல பூசுகின்ற ஒரு நாள். அதாவது என்னென்ன நுகங்கள், கட்டுக்கள், நோய்கள் இருக்கிறதோ அந்த அபிஷேகத்தின் வல்லமையினால, அந்த பரிசுத்த ஆவியின் பிரசன்னத்தினால உடைக்கப்படும். இது இந்த ஞாயிறு, இந்த ஞாயிறு நீங்க கலந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். யாருக்கு விடுதலை தேவையோ, யாருக்கு சுகம் தேவையோ நீங்கள் கலந்து கொள்ளும்படியாக நான் உங்களோடு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை வைத்து நான் ஒரு ஸ்தாபனத்தை ஸ்தாபிக்கும்படியாகவோ அல்லது உங்களுக்கு ஒரு உங்களுக்கு நான் ஒரு தலைவராகும்படியாகவோ அல்ல, நீங்கள் விடுதலையாகும்படியாக, நீங்கள் சுகமடையும்படியாக, உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய குடும்ப சாபங்கள், உங்களுடைய பரம்பரை கட்டுக்கள், உங்களுடைய சந்ததியில் வரக்கூடிய என்ன தீமையான காரியங்களாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுதலை அடையும்படியாகத்தான் ஒவ்வொரு ஞாயிறு தோறும் இப்படியான ஜூம் நிகழ்வுகள் நடத்தப்படுகிறது. யூடியூப்லையும் அதை பார்வையிட முடியும். அதில் நீங்கள் கலந்து கொண்டு பார்வையிட்டு நீங்கள் உங்களுக்கு விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக நான் அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். இறைவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.